வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு தொப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாரார் தமக்கு. ஆஸ்ட்ரோ பாலமுருகன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வக்ரம் பெற்ற கிரகங்கள் என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் என்று இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். கிரகங்கள் பொதுவாக நேராகவே, அதாவது முன்னோக்கிய திசையில்தான் நகரும் சக்தி வாய்ந்தவை. சில சமயங்களில் பின்னோக்கி நகரும் தன்மையை பெற்றுவிடுகின்றன. சூரிய சந்திர பகவான்களை தவிர்த்து மற்ற ஐந்து கிரகங்களுக்கும் வக்கரகதி அடையும் சக்தி உண்டு. ராகு கேது பகவான்கள் எப்பொழுதுமே வக்கரமாகவே, அதாவது பின்னோக்கியே சஞ்சரிப்பார்கள். பொதுவாக கிரகங்கள் சூரிய பகவானை விட்டு விலகி போகும் காலங்களில் வக்ரம் அடைவார்கள். அதாவது குரு பகவான், சனி பகவான், செவ்வாய் பகவான்கள் சூரியனை விட்டு ஐந்தாம் ராசியிலிருந்து எட்டாம் ராசி வரையில் சஞ்சரிக்கும் போது முறையே, அதாவது சராசரியாக குரு பகவான் நூற்றி இருபது நாட்களும், சனி பகவான் நூற்றி நாற்பது நாட்களும், செவ்வாய் பகவான் எண்பது நாட்கள் வரை வக்கரமடைவார்கள். புதன் சுக்கிரன் என்ற இரு கிரகமும் சூரிய பகவானை விட்டு விலகி இரண்டு ராசிகள் முன்னும் பின்னும் தான் சஞ்சரிக்க முடியும். எனவே இந்த புதன் சுக்கிரன் பகவான்களுக்கு இருபத்தி நாலு நாட்கள் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் மட்டுமே வக்கரகாலமாக அமையும். சில நேரங்களில் அதிவக்ரம் என்று ஒன்றும் ஏற்படும். அதாவது ஷட்பலம் என்கிற ஆறு வகையான பலத்தை கணக்கிடும்போது சேஷ்ட பலம் வக்கரம் பெற்ற கிரகங்களுடைய பலத்தை குறிக்கிறது. பொதுவாக வக்கர கிரகங்கள் அதிக பலம் பெற்றதாக குறிக்கப்படுகிறது. அதே சமயம் வக்கர கிரகங்கள் உச்ச கிரகம் கொடுக்கும் பலன்களை கொடுக்க முடியாது என்றும் ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகின்றன. உச்சம் பெற்ற கிரகங்கள் வக்கரம் பெற்றால் நீச்ச பலனையும், நீச்சம் பெற்ற கிரகங்கள் வக்கரம் பெற்றால் உச்ச பலனையும் அவருடைய தசாபுத்தி காலங்களில் தருகின்றன. புதன் பகவான் வக்கரமானால் புத்தியை கொள்முதல் செய்வார்கள், செய்ய முடியாது என்று சொல்வார்கள். அதாவது தவறான முடிவை எடுத்துவிட்டோ அல்லது வாய்ப்புகளை தவற விட்டுவிட்டோ வருத்தப்படும் நிலைமை உண்டாகும்.
விஷயங்களை தவறாக புரிந்து கொள்வதும் எதிர்மறையாக பேசுவதும் சனி பகவான் வக்கரமானால் ஒரு ஒரு வேளை உண்டாகலாம். செவ்வாய் பகவான் வக்கரமானால் செயல்திறன் குறைபாடு ஏற்படும். கோபத்தால் இழப்புகளையும் சந்திக்க நேரிடும். குரு பகவானின் வக்கரத்தால் அறிவை சரியான முறையில் பயன்படுத்த முடியாமலும் தக்க நேரத்தில் சமயோஜித புத்தி வேலை செய்யாமலும் போகலாம். சுக்கிர பகவான் வக்கரமானால் திருமணம் மற்றும் உறவு முறைகளில் நீதியை மீறி செயல்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இந்த வக்கரகிரகங்கள் எப்பொழுது நன்மை தரும் என்று சொன்னால், ஒரு கெடுதலடையக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி காலங்களில் எதிர்பாராத சூழ்நிலையில் உங்களுக்கு நன்மை தரும். ஆனால் அந்த வக்கரமடைந்த கிரகங்களுடைய தசாபுத்தி காலங்களில் எதிர்மாறான பலன்களை அனுபவிக்க நேரிடும். நன்றி, வணக்கம்.